அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இடம் ரொம்ப ஒரு புனிதமான இடம் சொல்லலாம். பல காரணங்களால தமிழ் தொலைக்காட்சி மூலம் இதை பார்த்துக் கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். அறிவோம், உணர்வோம், தெளிவோம் என்ற அடிப்படையில் அறிந்தேன், உணர்ந்தேன், தெளிந்தேன் தமிழ் பகுதி மூணுல உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். பல பேர் கெஸ் பண்ணி துபாயில இல்லை, ஆனா நீண்ட கடல் இருக்கு. அப்படியே அந்த பக்கம் பாருங்க, அற்புதமான ஒரு கடல் இருக்கு. அப்படியே இந்த பக்கம் பாருங்க, விவேகானந்தர் சென்னைக்கு வரவேற்ற இடம் விவேகானந்தர் இல்லம். உலகின் இரண்டாவது நீண்ட கடற்கரை, இந்தியாவின் முதல் மிக நீளமான கடற்கரை மெரினா பீச்ல இருந்து தான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். நான் பல முறை சொல்லியிருக்கேன், பஞ்சபூதங்கள் கொஞ்சி விளையாடுற இடம் இந்த கடற்கரை. ஆகாயம், காற்று, நிலம், நீர், நெருப்பு, சூரிய உதயமாச்சுன்னா. ஆனா இன்னைக்கு காலகட்டம், இன்னைக்கு சுச்சுவேஷன் சுவிட்சர்லாந்து மாதிரி இருக்கு. ஒரு வெரைட்டியா, சூப்பரா, ப்ளூமிங்கா, அற்புதமா இருந்தது. காலையில சென்சார் போர்டுல ஒரு வேலையை முடிச்சுட்டு விவேகானந்தர் இல்லத்துல ஒரு முக்கியமான நபரை சந்திச்சுட்டு பல வருடங்களுக்கு பிறகு இந்த மெரினா பீச் ஒரு செய்தி மட்டும் நண்பர்களுக்கு சொல்றேன். இரவு ஒரு ஃபங்க்ஷனும் அட்டன் பண்ணோம், அதை பத்தி நாளைக்கு பேசுறேன். எவ்வளவு சுத்தமா இருக்கு பாருங்க மெரினா பீச். இந்த நேரத்துல மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் பாராட்டணும், தமிழக அரசையும் நம்ம பாராட்டணும். எவ்வளவு அற்புதமா தினைக்கும் கிளீன் பண்றாங்க. பல லட்சம் மக்கள் பீச் எவ்வளவு அழகா இருக்கு. இது மாதிரிதான் பல வெளிநாடுகள்ல நான் பார்த்திருக்கேன். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனாலதான் இந்த பதிவின் மூலம் உங்ககிட்ட இதை நான் பகிர்ந்துக்கிறேன். நம்ம இந்தியாவும் அதை நோக்கி முன்னேறுது. சுத்தம் என்பது மிக மிக முக்கியம். சுத்தம் என்பது சோறு மட்டும் போடாது, பல வகையில அது நாட்டுக்கும் நல்லது, வீட்டுக்கும் நல்லது. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.